யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ராஜன் என்கிற சவுந்தரராஜன்.
அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழகம் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் அவரது ஏற்பாட்டில் திண்ணை பிரச்சாரம் மற்றும் தேர்தல் பயிற்சி குறித்து பூத் கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காஞ்சிபுரம் மனோன்மணி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தேர்தல் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள தகவல் தொழில்நுட்ப பிரிவு மற்றும் அனைத்து நிலை கழக நிர்வாகிகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் இக்கூட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் வி. சோமசுந்தரம் அவர்கள் சிறப்புரை நிகழ்த்தினார்.
அண்ணன் விவேக் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
கழகத்தினுடைய காவல் தெய்வம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் பொன்மன செம்மன் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும், மனித நேயமிக்க தலைவி மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா தெய்வத்தையும் நன்றியோடு வணங்கி, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எதிர்கட்சியினுடைய தலைவர் முன்னாள் முதலமைச்சர் மீண்டும் தமிழகத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சியை அமைக்க இருக்கின்ற முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற புரட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கு இணங்க இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய அவைத் தலைவர் நன்னவாக்கம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே பங்கேற்று நம்முடைய மாவட்டத்திலே சிறப்பாக நம்முடைய இயக்கத்தை வழிநடத்தி செல்லுகின்ற நம்முடைய மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர், கழக இலக்கிய அணியினுடைய செயலாளர், கழக செய்தி தொடர்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர், போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய தொழில் செல்வர் முனைவர் எஸ் எஸ் வைகை செல்வன் அண்ணன் அவர்களே, இந்த நல்ல நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்னியார் மைதிலி திருநாவுக்கரசு அவர்களே, கழகத்தினுடைய அமைப்பு செயலாளரும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியினுடைய முன்னாள் தலைவருமான அன்பு சகோதரன் வாலாஜாபாத்தார் அவர்களே, சிறப்பு வாய்ந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய இணை செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காஞ்சியார் அவர்களே, ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியினுடைய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் மதானந்தபுரம் பழனி அவர்களே, இங்கே நம்மோடு இணைந்து காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு உட்பட்ட மூன்று தொகுதிகளையும் வெற்றி பெறுவதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய கழக தொண்டர்களிடத்திலே எடுத்து சொல்லி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே காஞ்சிபுரம் மாவட்டத்திலே தான் அதிகமான வாக்கு வித்தியாசத்திலே இயக்கம் வெற்றி பெற்றது என ஒரு சரித்திரத்தை படைக்கக்கூடிய வகையிலே இந்த கருத்துக்களை எல்லாம் எடுத்துச் சொல்ல வருகை தந்திருக்கின்ற சென்னை ஐடிவினுடைய மண்டல துணைத் தலைவர் பாராட்டுதலுக்குரிய தம்பி வினோத் அவர்களை, அதே போல அவருக்கு உறுதுணையாக வருகை தந்திருக்கின்ற சென்னை வடக்கு மேற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமை தம்பி கோபிநாத் அவர்களை, இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய சென்னை வடக்கு மேற்கு ஐடி விங்கினுடைய மாவட்ட இணை செயலாளர் அருமை சகோதரர் கமலேஷ் பாபு அவர்களை, சிறப்பான நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மரியாதைக்குரிய மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் அப்பு என்கிற வள்ளிநாயகம் அவர்களே, போந்தூர் செந்தில்ராஜன் அவர்களே, தேவதாச்சாரி சுந்தரராஜன் அவர்களே, இந்த நல்ல நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கழக சார்பு அணியினுடைய செயலாளர்கள் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் எல் டி ஏ சுந்தர் அவர்களே, அருமை தம்பி எஸ் எஸ் ஆர் சத்யா அவர்களே, அருமை தம்பி இம்தியாஸ் அவர்களே, அருமை சகோதரர் சிவகுமார் அவர்களே, தில்லி பாபு அவர்களே, சதீஷ் சங்கர் அவர்களே, சார்லஸ்குமார் அவர்களே, மனோகரன் அவர்களே, துரை என்கிற யுவராஜ் அவர்களே, இந்த நல்ல நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட அணியினுடைய சார்பு அணியினுடைய செயலாளர்கள் மரியாதைக்குரிய அருமை தம்பி கேள்வி சோமசுந்தரம் அவர்களே, ஆர் டி சேகர் அவர்களே, சிறுவாக்கம் ஆனந்தன் அவர்களே, திலக்குமார் அவர்களே, we are Manivannan அவர்களே, கணேசன் அவர்களே, வழக்கறிஞர் சம்பத் அவர்களே, சென்னை பிரசாத் அவர்களே, பழனி அவர்களே, டாக்டர் தமிழன்பு அவர்களே, பொன் முருகேசன் அவர்களே, தை சேகர் அவர்களே, கௌதம் அவர்களே, எம் எம் மதன் அவர்களே, வில்லுபதி அவர்களே, நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் தும்பவனம் ஜீவானந்தம் அவர்களே, பிரகாஷ் பாபு அவர்களே, அத்திவாக்கம் ரமேஷ் அவர்களே, பஞ்சாட்சரம் அவர்களே, கே ஆர் தர்மன் அவர்களே, அக்ரி நாகராஜன் அவர்களே, அருமை சகோதரர் முனுசாமி அவர்களே, சிங்கிள்பாடி ராமச்சந்திரன் அவர்களே, களக்காட்டூர் ராஜி அவர்களே, திருவந்தார் முருகன் அவர்களே, இந்த மாநகராட்சியினுடைய பகுதி கழக செயலாளர்கள் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் எம் பி ஸ்டாலின் அவர்களே, பாலாஜி அவர்களே, ஜெயராஜ் அவர்களே, கோல்டு ரவி அவர்களே, அண்ணா தொழிற்சங்க பேரவையினுடைய செயலாளர் செயலாளர் வேணுகோபால் அவர்களே, நகர கழகத்தினுடைய செயலாளர்கள் சகோதரர் அலெக்சாண்டர் அவர்களே, பிரேம்சேகர் அவர்களே, பேரூராட்சி கழகத்தினுடைய செயலாளர் ஹரிக்குமார் அவர்களே, மோகன் அவர்களே, ஜெயகிருஷ்ணன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் ஓ வி ரமேஷ் அவர்களே, கங்காதரன் அவர்களே, ராஜமாணிக்கம் அவர்களே, இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மகளிர் அணியினுடைய பொறுப்பாளர்கள் சகோதரி நீலாவதி அவர்களே, சியாமலா சின்னத்தம்பி அவர்களே, சாந்தி அம்மாள் அவர்களே, கஸ்தூரி சரசு அவர்களே, ஜான்சி ராணி அவர்களே, திலகவதி அவர்களே, பானுமதி மணி அவர்களே, ஆறுமுக கன்னிகை மேரியம்மா அவர்களே, அனிமா அவர்களே, விவேகா கலைமணி அவர்களே, விஜி அவர்களே, சத்யா அவர்களே, நிவேதா அவர்களே, காஞ்சன் அவர்களே, சிறப்பு வாய்ந்த இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளை, இந்த மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர்களை, நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர்களே, துணை பெருந்தலைவர்களே, ஒன்றிய கவுன்சிலர்களே, நகராட்சி கவுன்சிலர்களே, சிறப்பு வாய்ந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய கிளை கழகத்தினுடைய செயலாளர்களே, மற்ற கழகத்தினுடைய செயலாளர்களே, பேரூராட்சியினுடைய வார்டு செயலாளர்களே மற்றும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய இயக்கத்தினுடைய பல்வேறு அணியிலே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களே, இங்கே திரளாக வருகை தந்திருக்கின்றேன். மீண்டும் தமிழகத்திலே புரட்சி தலைவி அம்மாவினுடைய ஆட்சியை நாங்கள் உருவாக்கி காட்டுவோம் என சொல்வதற்கு இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்பாளர்களை, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய மாங்காடு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய நம்ம பேர் மறந்துட்டோமா சத்யா சொல்லியாச்சு அம்மா அவர்களே, மற்றும் வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்பாளர்களை, இந்த மாநகராட்சியினுடைய பகுதி கழகத்திலே இருக்கக்கூடிய பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகளே, சார்பு அமைப்பினுடைய செயலாளர்களே, அதே போல ஒன்றியம், நகரம், பேரூராட்சியினுடைய கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, சார்பு அணியினுடைய பொறுப்பாளர்களே மற்றும் வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கு முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை உங்களுடைய பொற்பாதங்களிலே சமர்ப்பிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு வருகை தந்த பொழுது மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என புரட்சி தமிழருடைய எழுச்சி பயணத்தை வெற்றி பயணமாக, ஒரு சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு பயணமாக உருவாக்கி அதிலே பங்கேற்ற அத்தனை கழக தோழர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மாவட்ட கழகத்தினுடைய சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அற்புதமான கூட்டம் மூன்று தொகுதியிலும் காஞ்சிபுரம், உத்திரமேரூர், ஸ்ரீபெரும்புதூர் மூன்று தொகுதிகளிலும் மிக சிறப்பாக அமைவதற்கு உறுதுணையாக இருந்த கழகத்தினுடைய அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன் என்று சொன்னால், நாங்க கூட ஆரம்பத்தில் கொஞ்சம் பயந்தோம். கூட்டம் சேர்க்கணுமே, இருபத்தி ஐயாயிரம் பேர் சேர்க்கணுமே, முப்பதாயிரம் பேர் சேர்க்கணுமே என்று எண்ணுகின்ற பொழுதுதான் உண்மையாகவே ஒரு மன தைரியம், இருபத்தி ஐயாயிரம் பேரை கூட்டி காட்ட முடியும் என்ற ஒரு நிலையிலே உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய அந்தந்த பகுதியிலே நீங்கள் எல்லாம் அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய கழக தோழர்களையும் பொதுமக்களையும் அந்த நிகழ்ச்சியிலே சார சாரையாக கொண்டு வந்து சேர்த்து ஒரு வரலாற்று சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை உருவாக்கி காட்டிய பெருமை உங்கள் அத்தனை பேரையும் சேரும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த கூட்டத்தை பொறுத்தவரை இந்த கூட்டத்தினுடைய நோக்கம், நம்முடைய பொதுச் செயலாளர் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நம்முடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவை சேர்ந்த மூன்று நபர்களை பொறுப்பாளர்களாக நியமித்திருக்கிறார். அந்த பொறுப்பாளர்களுடைய பணி என்னவென்று சொன்னால், நாம் ஏற்கனவே பூத் கமிட்டி ஒன்பது பேரை நியமித்திருக்கிறோம். அந்த ஒன்பது நபர்களும் இருக்கிறார்களா, அவர்களுடைய செல்போன் சரியான நம்பர் தானா, அவர்களுடைய முகவரி சரிதானா என்பதை ஆய்வு செய்வதற்காக இந்த மூன்று நபர்களும் வந்திருக்கிறார்கள்.
அதே போல அந்த ஒன்பது நபர்களையும் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பாக ஒரு தொகுதிக்கு, இப்பொழுது உத்தரமேரூர் தொகுதி என்று சொன்னால் முன்னூத்தி ஒரு பூத், அந்த முன்னூத்தி ஓரு பூத்திலே இருக்கக்கூடிய ஒன்பது நபர்களையும் ஒன்றாக இணைத்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்பாக உருவாக்க வேண்டும் என்று நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறார்கள். அந்த கட்டளையை செய்வதற்காக இங்கே நம்முடைய அருமை தம்பிமார்கள் மூணு பேரும் இங்கே வந்திருக்கிறார். இப்ப நம்முடைய வேலை என்னன்னு சொன்னா, ஏற்கனவே நான் வந்து பூத்து கமிட்டி அமைச்சிருக்கிறோம். அந்த பூத்து கமிட்டியினுடைய மாதிரி படிவத்தை இப்ப ஒன்றிய செயலாளரிடத்துல நான் கொடுத்துடுறேன், இன்னைக்கு கொடுத்துடுறேன். பகுதி செயலாளர்லாம் உங்க பகுதிக்கு உட்பட்ட பூத்துல நீங்க போட்ட ஒன்பது பேர் இதுல இருக்கு. இதுல வந்து என்னன்னா, அன்றைக்கு நம்ம அவசரத்துல ஏதாவது செய்திருக்கலாம். ஆனா இப்போ நீங்க கொண்டு போயிட்டு இந்த ஒவ்வொரு பேரும் இருக்கிறாங்களா, பணியாற்ற இயக்கத்துக்கு வருகிறார்களா என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். ஏன்னா இந்த வாட்ஸ்அப் குரூப்ல உண்மையான அந்த ஒன்பது பேர் தான் அவங்க இடம் பெறணும். ஏதாவது தவறு இருந்திருந்தால் இப்பொழுது நீங்கள் திருத்திக் கொள்ளலாம். இந்த ஒன்பது பேர்ல ஏதோ ஒரு அர்ஜென்ட்டுக்கு பெங்களூர்ல வேலை செய்யற ஒரு தம்பியை நம்ம போட்டுட்டு இருக்கலாம். ஆனா அப்படி ஏதாவது ஒன்று இருந்தா இப்போ அத நீங்க ஒருவரை இல்ல இருவரோ மாத்திக்க. ஏன்னா இப்போ வந்து இதனுடைய நோக்கமே வந்து இங்க வேலை செய்யறவங்க தான் இருக்கணும், பூத்துல வேலை செய்யறவங்க தான் இருக்கணும். பூத்துல நம்மால என்ன நினைச்சுக்கிட்டா பூத்துக்கு வேலை செய்யணும், தேர்தல் இன்னைக்கு வந்தா போதும் அப்படின்னு நினைச்சுக்க. அது இல்லை. இன்றையிலே இருந்து அந்த பூத்தில இருக்கக்கூடிய வாக்காளர்களை தினந்தோறும் சந்திக்க வேண்டிய பொறுப்பு இந்த ஒவ்வொரு பொறுப்பாளர்களுக்கும் இருக்கு. அதனால அந்த வாட்ஸ்அப் குரூப்பை ஆக்கி அந்த வாட்ஸ்அப் குரூப்ல நம்முடைய பொதுச் செயலாளர் சொல்லக்கூடிய கருத்துக்களை அந்த வாட்ஸ்அப் மூலமாக அந்த குரூப்புக்கு தகவல் போகும். அதே போல அந்தந்த பகுதியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இன்னைக்கு வந்து திமுக ஆட்சியில எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். ஆனா இன்னைக்கு வந்து மக்களை ஏமாற்றுகின்ற அந்த இயக்கம் திமுக, பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக இன்னைக்கு நம்மளை பார்த்து ஏளனம் பேசிக்கிட்டு இருக்கான். அதுவும் துணை முதலமைச்சர் பேசுறாரு, அண்ணா திமுக ஐசியூல இருக்கக்கூடிய கட்சின்னு பேசுறாரு. அந்த எந்த கட்சியில ஐசியூல இருக்கிற கட்சி? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கருணாநிதி ஐசியூல உட்கார வச்சார். பன்னெண்டு ஆண்டு காலம் திமுக வெளியே வர முடிஞ்சது.
பன்னெண்டு ஆண்டு காலம் மு க ஸ்டாலின் புரட்சி தலைவர் அம்மா எடப்பாடி பத்தாண்டு காலம் வெளியே வர முடியல. ஐசியில இருந்த கட்சி எந்த கட்சி? திமுக கட்சி. அண்ணா திமுக அப்படி இல்லை. இந்த கட்சி ஆரம்பித்த பத்தாவது மாதத்திலேயே பாராளுமன்ற உறுப்பினர் தேர்தலில் வெற்றி பெற்ற இயக்கம் அண்ணா திமுக. இந்த கட்சியை வந்து குறை சொல்லலாம், இன்னொருத்தர் குறை சொல்லலாம், ரெண்டே கட்சிக்கு தான் போட்டி, ஒண்ணு இன்னொன்னு அப்படின்னா போட்டி அங்க இல்ல மலையா, போட்டி வந்து எங்கன்னா டிஎம்கே இருக்குதா, அங்கதான் போட்டி இருக்கு. ஒரு கட்சியில தான் போட்டி இருக்கு, ஒரு தான் போட்டி இருக்கு. நீ அதை விட்டுட்டு எங்களை பார்த்து சொல்ற போட்டி டிஎம்கே டிவி கேட்டு திமுக. ஒண்ணு நல்லா எழுதி வச்சுக்கீங்க, அண்ணா திமுகவை அழிப்பதற்கு எந்த பொம்மனாலும் முடியாது. வருகின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் இருநூறு இடத்திற்கு மேல அண்ணா திமுக மகத்தான வெற்றி பெற்று மீண்டும் அம்மாவின் ஆட்சி எடப்பாடியார் தலைமையிலே அமைய போவதுதான். மக்கள் பேசுறாங்க, நம்ம மட்டும் இல்லை, இன்னைக்கு மக்கள் பேசுறாங்க. மக்கள் பேசும்போது என்ன சொல்றாங்க? இந்த ஆட்சியில எதுவுமே இல்லை, ஒண்ணுமே செய்யல. முதல்ல என்ன சொன்னாங்க? மகளிருக்கு உரிமை தொகை. மகளிருக்கு உரிமை தொகைனா என்ன? சேர வேண்டிய தொகையை கொடுக்கணும். ஆனா அந்த மகளிருக்கு உரிமை தொகையை இப்ப மாற்றி பல்வேறு சிக்கல் எல்லாம் வச்சு தேர்தல் நேரத்தில் எல்லாருக்கும் கொடுப்பதாக நீங்க அறிவிச்சிட்டீங்க. நீங்க எப்படியாவது பொய்ய சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வரணும்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிடையாது. அதிமுக அப்படி இல்லை. நம்முடைய புரட்சி தமிழர் ஒவ்வொரு தொகுதியாக சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு தொகுதியிலேயும் சுமார் இருபத்தி ஐயாயிரம் மக்கள், முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் அந்த கூட்டத்தில் கூடுகிறார்கள். அண்ணன் விளக்கமா சொல்றேன், இந்த அதிமுக ஆட்சியில செய்த திட்டங்கள், நாங்க செய்த திட்டங்கள், இந்த மக்களுக்கு என்னென்ன செய்தோம், இன்னைக்கு என்னென்ன இந்த ஆட்சியில நிறுத்தப்பட்டிருக்கு, சரி நீங்க வந்து என்ன செய்திருக்கிறீங்க, இதெல்லாம் தான் புரட்சி தமிழர் ஒவ்வொரு தொகுதியாக இன்றைக்கு சென்று பிரச்சாரம் செய்து கொண்டிருப்பதால் மக்களிடத்திலே ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. அந்த எழுச்சி தான் காஞ்சிபுரத்திலேயே உத்தரமேரூரிலே ஏ ஸ்ரீபெரும்புதூரிலே இதுவரை காணாத கூட்டத்தை காட்டியிருக்கிறது. இல்லை எப்படி வரும்? மக்கள் வந்து உணர்ந்துட்டாங்க. மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுக்கக்கூடிய கட்சி அதிமுக தான். அதை முடிவு எடுத்துட்டாங்க. இன்னைக்கு இந்த ஆட்சியில என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க எல்லாம் போக்கஸ் விளம்பர அரசியல். ஆனா அண்ணா திமுக ஆட்சியில கொண்டு வர திட்டங்கள் எல்லாம் மூடு விழா பண்ணீங்க. அதெல்லாம் நம்முடைய பொதுச் செயலாளர் ஒவ்வொரு கூட்டத்திலேயும் நிறுத்தப்பட்ட திட்டங்கள் மீண்டும் தொடரும் என்று சொல்லி ஒவ்வொரு கூட்டத்திலேயும் சொல்லி வருகிறார். அந்த வகையிலே நம்முடைய காஞ்சிபுரத்திலே கூட அண்ணன் பேசுகின்ற போது இந்த கைத்தறி நெசவாளர்கள் அவருடைய கவலையை போக்குவதற்கு தீபாவளி பண்டிகைக்கு பெண்களுக்கு தரமான சேலை வழங்கப்படும், அதுபோல தாலிக்கு தங்கம் திட்டத்திலே மணமகனுக்கு பட்டு சேலை வழங்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேட்டி வழங்கப்படும் என்று அறிவிப்புகளை எல்லாம் இன்றைக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் அறிவித்து வருகிறார். இதெல்லாம் நீங்க மக்களிடத்திலே தயவு செய்து சொல்லணும். அதுக்குதான் இப்ப நம்ம பொதுச் செயலாளர் தெருமுனை பிரச்சார கூட்டத்தை அறிவிச்சிருக்கிறாரு. நம்ம மாவட்டத்திலையும் தெருமுனை பிரச்சாரம் விரைவில் அறிவிக்க இருக்கிறோம். அந்த அறிவிப்பினை ஏற்று அந்தந்த பகுதியிலே ஒன்றிய கழக செயலாளர், நகர கழக செயலாளர் இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்தை சிறப்பாக நீங்கள் நடத்தி தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இப்ப வந்து மூணு பொறுப்பாளர் வந்திருக்கிறாங்க. அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதிக்குள்ள நம்ம தலைமையில இதை சேர்க்க வேண்டும் என்று ஒரு தேதி நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். அந்த மூன்று நபர்களையும் தொகுதிக்கு ஒருவராக நாங்கள் பிரித்து தருகிறோம். அவர்களை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள் ஒரு பாயிண்ட்னா பத்து பூத்து மினிமம், பத்து பூத்துக்கு ஒரு இடம். அந்த இடத்துல அந்த பத்து பூத்துக்கு உண்டான பூத் கமிட்டியினுடைய தொண்ணூறு நபர்கள் உட்கார வச்சு அவங்களுக்கு அவங்க வந்து அறிவுரை சொல்லுவார்கள். அதையெல்லாம் நீங்க உருவாக்கி தரணும். அதே போல நகர பகுதி நம்ம கார்பரேஷன்ல மாநகராட்சி பகுதியெல்லாம் ஒவ்வொரு வார்டா இல்ல மூணு வார்டு, அதாவது மினிமம் பத்து பூத்துல இருந்து பதினைஞ்சு பூத் அவங்க வந்து பார்ப்பாங்க. அதுக்கு கால அட்டவணையை நாம வந்து எப்படி செய்யணுமோ செய்யணும். அதே போல மாவட்ட அணி செயலாளர்கள் எல்லாம் ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் நகரத்துக்கும் பொறுப்பாளராக நியமிக்க இருக்கிறோம். அந்த பொறுப்பாளர்கள் கூட இருந்து அவர்களை வழிநடத்தி தினந்தோறும் முப்பது பூத்தாவது அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணணும். அப்படி பண்ணாதான் அடுத்த மாசத்துக்குள்ள நாம் அதை செய்து முடிக்க முடியும். இந்த பணியெல்லாம் செய்வது மட்டுமல்ல, இன்னும் பல்வேறு நம்முடைய பொதுச் செயலாளர் எப்படிதான் யோசனை பண்றாருன்னு தெரியல, பல்வேறு ஃபார்முலா அச்சடிச்சு கொடுத்திருக்கிறார். இந்த ஃபார்ம் வந்து என்னன்னா, திமுகவால் பழிவாங்கப்பட்ட மக்களை பழிவாங்கிய திட்டம் அந்தந்த கிராமத்துல போய் எழுதி வாங்கணும். அதே போல செல்வாக்க ஆன செல்வாக்க இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல ஒரு பண்ணையாளர் இருப்பாரு, இல்லைன்னா ஒரு ஜமீன்தார் இருப்பாரு, இல்லைன்னா ஒரு பெரிய மனிதர் இருப்பாரு. அவர் சொன்னா நூறு ஓட்டு விழும், ஐம்பது ஓட்டு விழும். அப்படியாப்பட்டவரெல்லாம் நம்ம அணுகி அவர்களே இந்த பூத் கமிட்டியில சேர்க்க வேண்டும் என்று நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் சொல்லி இருக்கிறார். இதற்கெல்லாம் காரணம் என்று என்னவென்று சொன்னால், நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் நாம் வாங்கியிருந்தால் இன்னைக்கு அதிமுக ஆளுங்கட்சி. வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் வாக்கு. அந்த வாக்கு நம்ம வாங்க முடியாம இருந்ததுனால இன்னைக்கு சண்டால சரியான பாவிக்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம். இன்னைக்கு திமுக ஏதாவது கொஞ்சமாவது மதிக்கிறானா? எதுவும் இல்லை. இன்னைக்கு மக்களை கூட மதிப்பது இல்லை, வாக்களிக்கிற மக்களை கூட மதிப்பதில்லை. அந்த அளவுக்கு இன்னைக்கு திமுக ஆட்சி மிக கேவலமாக, மிக மிக மோசமாக இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நிலைமையெல்லாம் மாற்ற வேண்டும். புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் சொன்னார்களே, எனக்கு பின்னாலும் இந்த இயக்கம் நூறாண்டு கால மக்களுக்கு சேவை செய்யும் என்று சொன்னார்கள். அந்த மனித புனிதவதி பொன்மனத்தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய எண்ணங்களை ஈடேற்றக்கூடிய பொறுப்புகளை நாம் செய்ய வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இந்த இயக்கத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டர்களும் வலிமை வாய்ந்த தொண்டர்கள். சும்மா தட்டி தூக்கினா பதினைஞ்சு பேரை வீழ்த்தக்கூடிய சக்தி அதிமுக தொண்டர்களுக்கு இருக்கிறது. ஆகவே உற்சாகத்தோடு களம் காணுங்கள், உற்சாகத்தோடு களத்தில் இறங்குங்கள். மீண்டும் நம்முடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடியார் தலைமையிலே நாம் கொண்டு வருவதற்கு சபதமேற்று செயல்படுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி, அடுத்ததாக நம்முடைய மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர், கழக இலக்கிய அணியினுடைய செயலாளர், கழக செய்தி தொடர்பு செயலாளர், முனைவர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் கல்வி அமைச்சர் அந்த வைகையார் அவர்கள் இங்கே பேருரை ஆற்றுவார்கள்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.